அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளை முதல், அதாவது ஜூலை 14ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து certificate verification வந்து Madras high court டுக்கு வந்து நடக்குது. office assistant, watchman, cleaning ஒர்க்குன்னு சொல்லி 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கான அந்த போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே certificate verification நடக்க போகுது. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு certificate verification அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது நம்ம என்னென்ன வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தோமோ, என்னென்ன ப்ரியாரிட்டிக்கு வந்து கிளைம் பண்ணமோ அதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட் 2 செட் வந்து ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு வந்து கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நன்னடத்தை சான்றிதழ் வந்து 2 நபர்கள் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்றத வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக hall ticket லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ நாளைக்கு ஃபஸ்ட்டு டே வந்து சிவிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், நம்ம வின்னர்ஸ் கிளாஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சிவிக்கு போயிட்டு வந்துட்டு அந்த certificate verification இல் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து அவங்க கேட்டாங்க, சர்டிஃபிகேட் மட்டும் வெரிஃபை மட்டும் பண்ணாங்களா, வேறு ஏதாவது கொஷின் வந்து தனிப்பட்ட முறையில் கேட்டாங்களா, ஸோ சிவியில் உங்களுடைய அனுபவங்கள் என்ன, ஸோ அடுத்த நாள் வந்து சிவிக்கு செல்பவர்கள் என்ன கொண்டு போகணும் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோட கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, கமெண்ட்ஸும் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த நாள் சிவிக்கு செல்பவர்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து செக் பண்ணாங்க, என்ன நடந்தது, ஏதாவது கேட்டாங்களா அப்படின்ற அந்த விவரங்களை வந்து நீங்கள் சொல்லும்போது அடுத்த நாள் சிவிக்கு செல்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து போகும்போது நமக்கு ஒரு பதட்டமாக இருக்கும், என்னென்ன நம்ம கரெக்டாக கொண்டு போகிறோமா, என்ன கேட்குறாங்க, என்ன ஏதுன்ற ஒரு பதட்டம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டே போனவங்க வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு CV செல்லக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஆல் the best நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம், வாழ்த்துக்கள். ஸோ அந்த சிவியை சரியான முறையில் வந்து முடிச்சுட்டு வாங்க. அவங்க என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அது எல்லாமே வந்து சரியாக எடுத்து போயிட்டு இந்த 100% வந்து certificate verification ஐ முடிச்சுட்டு நீங்கள் வாங்க. அடுத்த கட்ட ப்ராக்டிக்கலுக்கு நம்ம வந்து தயாராகலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.